குளத்தில் ஆனந்தமாய் குதூகலித்த தவளைகளை அடக்க அன்புக்கட்டளையிட்ட பதுவையார். தென் பிரான்ஸ் நாட்டில் மான்பெல்லியர் என்ற நகர் தப்பறை கொள்கைகளை பரப்புவோரின் கூடாரமாக இருந்தது. இதனை கேள்விப்பட்ட தூய அந்தோனியார் அங்கு தன் திருப்பணிகளை தொடர்ந்தார். அவர் அங்கிருந்த துறவற இல்லத்தில் தங்கி துறவிகளுக்கு விவிலிய ஆசிரியராகவும் மறையியல் விரிவுரையாளராகவும் பணியாற்றி வந்தார். இயற்கை சூழலில் அமைந்திருந்த அவ்வில்லத்தை சுற்றிலும் குளம், ஏரி போன்ற நீர்நிலைகள் அதிகமாயிருந்தன. அதனால் தவளைகள் அவற்றை தங்களின் வாழிடங்களாக கொண்டு பெருமகிழ்வோடு வாழ்ந்து வந்தன. ஊர் அடங்கி அமைதி தவழும் இரவு நேரங்களில் அந்த தவளைகள் எழுப்பிய ஒலி துறவற இல்லத்தில் தங்கி பயின்று வந்த இளம் துறவிகளுக்கும் திருப்பணிகள் செய்து களைப்போடு வரும் துறவிகளுக்கும் பெரும் தொல்லையாக இருந்தது. சிந்தனை திறன் இல்லாத ஐந்து அறிவு உயிரினங்களான இந்த தவளைகள் நாம் சொன்னால் நிச்சயம் கேட்காது. ஆனால் அவைகளை நோக்கி கட்டளையிட்டு அமைதிப்படுத்தக்கூடிய ஆற்றல் பெற்ற ஒரே மனிதர் தூய அந்தோனியார் மட்டுமே என்று அந்த துறவிகள் தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். எனவே தவளைகளின் தொல்லை குறித்து துறவிகள் புனிதரிடம் எடுத்துச் சொல்ல, அதனை அன்போடும் கருணையோடும் கேட்டு அவர்களுக்கு உதவ முன்வந்தார். அன்று இரவு துறவற இல்லத்தில் இருந்து வெளியே சென்ற பதுவையார் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டியவராய் நீர்நிலைகளில் பெரும் மகிழ்வோடு குதூகலமிட்டு சுற்றித் திரிந்த தவளைகளை கருணை வழியும் விழிகளோடு நோக்கி, தவளை தோழர்களே, உங்கள் மகிழ்ச்சி உண்மையானதும் இயல்பானதும் தான். எனினும் உங்களையும் என்னையும் மற்ற எல்லா உயிர்களையும் படைத்து பாதுகாக்கும் நம் கடவுளுக்காக பணியாற்றும் இந்த துறவிகள் இரவில் ஓய்வெடுக்க நீங்கள் சற்று அமைதியாக இருங்கள் என்று அன்பு கட்டளை கொடுத்தார். உடனே அந்த நீர்நிலை முழுவதும் பேரமைதி நிலவியது. அன்று முதல் அந்த தவளைகளால் துறவிகளுக்கு எந்த தொல்லையும் ஏற்படவில்லை. எல்லாம் வல்ல இறைவன் தூய அந்தோணியாருடன் எப்போதும் இருந்து அவரை மகிமைப்படுத்தியதை மற்ற துறவிகள் கண்கூடாய் கண்டனர். இறைவனை புகழ்ந்து பாடினர். பதுவையாரின் அற்புத ஆற்றல் அந்த இறைவன் தந்த மாபெரும் கொடை என்று தங்களை முழுவதும் துறவற வாழ்வில் ஆழப்படுத்திக் கொண்டனர். அற்புதம் காண விரும்பும் மனிதரே, வாருங்கள், ஜெபியுங்கள், புனிதர் பாதம் சேருங்கள்.